அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
PVR INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சார், 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். காரணம், இந்த ராசிநாதன் சனி 2ஆம் இடத்தில் இருக்கிறார். பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுவார், ஃபுல்ஃபில் பண்ணுவார். குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து குழந்தை கொடுப்பார், சொத்து கொடுப்பார், முக்கியமாக பணம் கொடுப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். 2 குடைவன் 11 குடைவன் உச்சம் பெறுகிறான். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் 6ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுகிறான். சேர்த்துறதை விட இது வரைக்கும் பண்ண கடனெல்லாம் அடைப்பீங்க இந்த வருடம். பரவாயில்ல சார், ஓகே சார், அது நடந்தால் போதும் சார். நம்ம யாரோ ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறோம், நம்ம நல்லா தான் கம்பெனியில் நடத்துகிறோம், நல்லா தான் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுறோம், நம்ம ஏன் ஒன்றும் கம்பெனியாக இருக்க ஆரம்பிக்காமல் இருக்கோம்? நமக்கு என்ன ப்ராப்ளம்? நமக்கு என்ன பேச தெரியாதா ஆள்? இப்படிலாம் திங்கிங் வரும் உங்களுக்கு.
இந்த சிக்கல் இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு, இதுலலாம் கவனமா இருங்கன்னு சொல்லணும்னா அது என்ன விஷயம்?
ராசியில் இருக்கக்கூடிய ராகு, இப்போ ராசியில் ராகு இருக்கும்போது மனைவி எது சொன்னாலும் கும்பராசிக்காரர்கள் மனைவி எல்லாருமே கும்பராசிக்காரர்களை கடவுளாக தான் பார்ப்பாங்க.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராம்ஜி சுவாமிகள் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனதில் ஒரு குதூகலம் வந்து விடுகிறது. இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்தா கூட அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து ஒரு டிஃபன் சாப்பிட தான், அவ்வளோதான் அவங்க செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. இவர்களுக்கு அந்த நேர்மை தான் அவங்க ப்ராப்ளம். என்ன காரணம்னா, இந்த ராசிநாதன் சனி 2ஆம் இடத்தில் இருக்கிறார். பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எங்கே வேணால் பாருங்கள், கும்பராசிக்காரர்கள் இவர்கள் இருக்கிற இடத்துல இவங்கள் தான் ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. இவன் கையில் கொடுத்துருவார். ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கூட அந்த கம்பெனியோட ஸ்தாபகர் என்ன பண்ணுவார்னா, இந்தா ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது, இது எல்லாருக்கும் இது இந்த செலவு, 5 லட்சத்துக்கு இவர் கையில் கொடுத்துட்டு போயிடுவார். இவர் தான் பிரித்து எல்லாருக்கும் கொடுத்து மொய் எழுதுறதெல்லாம் இவங்க தான். கல்யாண வீட்டுக்கு போனால் கூட இவங்க தான் மொய்யெல்லாம் எழுதுவாங்க. இன்னார் எழுதியது, இன்னார் கொடுத்தது. பணத்தை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு ஆள் இவங்க. இந்த பணம் போய் பிளாக் ஆயிடுச்சு இவங்களுக்கு, அதான் பிரச்சனை. ஏன்னா ராசிநாதன் சனி 2ஆம் இடத்தில் அமர்ந்து வக்கரம் பெற்று விட்டார். பணவரவு 2025 கும்பராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, 2025 ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் டிசம்பர் வரைக்குமே பணமே இருந்திருக்காது. 2026 சனி வக்ர நிவர்த்தி அடைந்து 2ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். காரணம், is your father, அவர் கண்டிப்பாக நல்லதாக செய்வார். அப்போது 2ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி 2, 3, 4 பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது சொத்து, அசட்ஸு, இதெல்லாம்.
ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி 10ஆம் பார்வையாக 12 பார்க்கிறார். 12 உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போது இத்தனை நல்ல விஷயங்கள் இந்த சனி இப்போ தான் பண்ண ஆரம்பிக்கிறார். 2026 ஜனவரியிலிருந்து குரு பகவான் நார்மல் குருவாக மாறிடுறார். அப்பா நீ அதிச்சாரம் போனது வக்கரமானது அந்த கதையெல்லாம் உடுப்பா, கொஞ்ச நாள் நல்லது பண்ணியா ப்ளீஸ்யா அப்படிங்கிற மாதிரி 2 குடையவர் 11 குடையவர் 5ஆம் இடமாகப்பட்ட யோகத்தில் அமர்கிறார். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு, ஆமாம் உன்னை ரொம்ப நாளாக கண்டுக்கவே இல்லைல்ல, ஒரு 4-5 மாதமாக ட்ரையாக இருக்கல. ஆமாம் சாமி ரொம்ப நாளாக அப்படி தான் இருக்கேன், பேங்க் பேலன்ஸு அதெல்லாம் நெகட்டிவில் போயிட்டுருக்கு, காசு போட்டால் கூட பிடிச்சிக்குவாங்க இப்போது, சரி கவலைப்படாது, இப்போ நான் அவனுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுவார் குரு பகவான். 5ஆம் இடத்தில் இருந்து குழந்தை கொடுப்பார், சொத்து கொடுப்பார், முக்கியமாக பணம் கொடுப்பார். பணம் தான் காவியா ஒரு வண்டியோட பெட்ரோல் மாதிரி.
கண்டிப்பா சார்.
இந்த பெட்ரோலே இல்லாமல் இந்த வண்டி நின்று நின்று ஓடிச்சியா, இப்போதையா வண்டி ஓடுது அப்படிங்கிற மாதிரி 5ஆம் இடத்திலிருந்து 11 பார்க்குறார். இப்போது 5ல் இருக்கிற குரு பகவான் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 5லிருந்து 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 5லிருந்து 7ஆம் பார்வையாக 11 பார்க்கிறார். 5லிருந்து 9ஆம் பார்வையாக உடம்பை பார்த்துறார். இது வரைக்கும் நல்லா தான் போச்சு எல்லாம் முகேஷ், இது வரைக்கும் நல்லா தான் போச்சு. காரணம் என்னென்னா, இந்த ராகு குரு பார்வைப்பட்டதால் ஒன்றும் பண்ணாமல் இருந்தான். இப்போ ராகு ஏதோ பண்ண போகிறான், அது அப்புறம் பேசுவோம். இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். 2 குடைவன் 11 குடைவன் உச்சம் பெறுகிறான். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் 6ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுகிறான். ராம வீட்டு கோழி சோம வீட்டில் போய் முட்டையிட்டதாம். அந்த மாதிரி தான் 2 11 குடையவன் உச்சம் பெற்று 5ஆம் இடத்துல இருந்தால் பிரமாதமாக இருந்திருக்கும். உச்சம் பெற்ற 6ஆம் இடத்துக்கு போனதால் சேர்த்துறதை விட இது வரைக்கும் பண்ண கடனெல்லாம் அடைப்பீங்க இந்த வருடம். பரவாயில்ல சார், ஓகே சார், அது நடந்தால் போதும் சார், அதை இந்த வருடம் பண்ணுவீங்க. காரணம் என்னவென்றால் 6ஆம் இடம் என்பது கடன், வம்பு வழக்கு, இதெல்லாம். இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கடன் இருந்ததோ ஹவுசிங் லோன் முதற்கொண்டு எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க. அப்போ அட எல்லாத்தையும் அடைச்சி க்ளோஸ் பண்ணு, இனி கடன் இருக்கக்கூடாது. திடீர்னு ஒரு வேகம் வந்துடுச்சு உங்களுக்கு, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணு அப்படிங்கிற ஒரு முடிவு கொண்டீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. காரணம் என்னவென்றால் குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து உச்சம் பெற்று விட்டார். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்ணுறார்? நிச்சயமாக உங்களுக்கு பணி தருவார். புதிய கம்பெனி. சில பேர் நான் சேல்ஸில் இருக்கேன் சார், இனிமேல் குவாலிட்டியும் பார்க்க சொல்லிட்டாங்க, நான் குவாலிட்டியில் இருக்கேன் சார், ப்ரொடக்ஷன் பார்க்க சொல்லிட்டாங்க. என்ன செஞ்சாலும் சரி அதில் அடுத்த படிநிலை. 6ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக 10ஐ பார்க்கிறார். ஆமாம், நம்ம யாரோ ஒருத்தர்ட்ட வேலை பார்க்குறோம், நம்ம நல்லா தான் கம்பெனியில் நடத்துகிறோம், நல்லா தான் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுறோம், நம்ம ஏன் ஒன்றும் கம்பெனியாக இருக்க ஆரம்பிக்காமல் இருக்கோம், நமக்கு என்ன ப்ராப்ளம், நமக்கு என்ன பேச தெரியாதா ஆள், இப்படிலாம் திங்கிங் வரும் உங்களுக்கு. அப்போ புதுசாக தொழில் தொடங்குவாங்க. 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அங்கே இருக்கிற சனியை பார்த்துறார். சனிக்கு குரு உத்தரவிடுகிறார், பார்த்து பணம் கொடுங்க அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இப்போ குரு அண்ட் சனி காம்பினேஷனில் பணம் வரப்போகிறது, கடன் அடைய போகிறது, புதிய தொழில் வரப்போகிறது.
எல்லாம் பிரமாதமாக போகுது. அப்போ கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலையை அடைய போகிறாங்க.
கண்டிப்பா சார். சார், இப்போ இந்த கும்பராசிக்காரங்க அடுத்த படிநிலைக்கு போக போறாங்க. அந்த படிநிலைக்கு போகும் பொழுது இந்த சிக்கல் இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு, இதுலலாம் கவனமா இருங்கன்னு சொல்லணும்னா அது என்ன விஷயம் சார்?
ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ராசியிலே ராகு, இவர் ராசியில் ராகு இருக்கிறதும் ஒன்று தான். அதான் சொன்ன மாதிரி நாகப்பாம்பு கூட படுத்து தூங்குறதும் ஒன்று தான். காரணம் என்னவென்றால் எப்போ இது கடிக்கும்னே தெரியாது. ராசியில் ராகு இருக்கார். தேவையற்ற கெட்ட பேரை உண்டாக்குறதுல முதல் ஆள் யாருன்னா ராகு தான். விருச்சகத்துக்கு 4ல் ராகு சொன்னேன், சிம்மத்துக்கு 7ல் ராகு சொன்னேன், இவருக்கு ராசியிலேயே ராகு. ராகுவை தூக்கி பேக்கெட்டில் போட்டு சுற்றிட்டு இருக்காங்க தைரியமாக. இப்போ ஒருத்தர் போய் சொன்னாராம், இந்த மாதிரி சார் பக்கத்து வீட்டுக்காரன் ஒய்ஃப் எங்கேயோ காணா போயிடுச்சு சார் அப்படின்னதுக்கு, சரிங்க சார் அதுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க? இல்லை சார் அந்த ஆள் கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான் சார் அப்படிங்கிற மாதிரி. ராசியில் ராகு இருந்தால் என்ன ஆகும்னா, மனைவி எங்கேயாவது போனால் போகிறோம், அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அப்பா போப்பா நீ இந்த வீட்டில் இருந்தால் சண்டை தான் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவார். எது பேசினாலும் சண்டை, எது பேசினாலும் சண்டையை உருவாக்கிட்டே இருப்பார். அப்போ இது சில பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் கூட போய் முடியும். இப்போ ராசியில் ராகு இருக்கும்போது மனைவி எது சொன்னாலும் ஒரே ஒரு விஷயம் காவியா, கும்பராசிக்காரர்கள் மனைவி எல்லாருமே கும்பராசிக்காரர்களை கடவுளாக தான் பார்ப்பாங்க, கடவுள் மாதிரி பார்ப்பாங்க, டெய்லி அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களும் கடவுள் மாதிரியே அமைதியாக வாங்கிக்கணும், எதுவும் திருப்பி பேசக்கூடாது. திருப்பி பேசினா சண்டை வந்துடும்.
கண்டிப்பா.
அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதை.
நிச்சயமா சார். சார், இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு 2026ஆம் ஆண்டு கை கொடுக்கும் தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்னது?
ராகு வழிபாடு தான். இப்போ வந்து மற்ற இந்த திருவேற்காடு கருமாரியம்மன், இந்த மாதிரியான துர்க்கை அம்மன், இந்த கதையெல்லாம் ஓல்டு ஸ்டைல். இதெல்லாம் வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். இவர்களுக்கு பெரிய சிவியர் ப்ராப்ளம். ராசியிலே ராகு, ஸ்ட்ரெயிட்டாக ராகு காலிலே விழுந்துடணும். அப்போ திருப்பாம்புரம் போயிட்டு ராகுவையே பார்த்துடணும். ஸோ ராகுவை பார்த்து அல்லது திருநாகேஸ்வரம் போய் ராகுவே பார்த்துடணும். ராகுவை போய் பாலபிஷேகம் செய்து ராகுவை திருப்பாம்புரத்தில் ஒரு ராத்திரி தங்கியிருந்து வணங்கி வர சிறப்பாகும். ஏன்னா அது அவ்வளோ பெரிய ப்ராப்ளம். கும்பராசிக்காரர்கள் இதுவரை ராகுவை நீங்கள் சந்திக்கலை. காரணம் என்னன்னா குரு பார்வை பெற்று ராகு நல்லவராக இருந்தார். இனிமே தான் ராகுவை சந்திப்பீங்க ஆஃப்டர் this June. அதனால் ராகுட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சார், 2026ஆம் ஆண்டிற்கான பலன்கள் அடிப்படையில் கும்பராசிக்காரங்களுக்கான மதிப்பெண் எவ்வளோ சார்?
கும்பராசிக்காரர்கள் 100க்கு 92 மார்க்.
நிச்சயம் சார். கும்பராசிக்காரங்களுக்கான 2026ஆம் ஆண்டிற்கான பலன்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
PVR INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.